மெட்டி ஒலி சீரியல் நடிகை ஸ்வேதா இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது குறித்த விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வெள்ளித்திரையை தாண்டி இப்போ சின்ன திரையில் ஒளிபரப்பாகிற சீரியல்கள் தான் மக்கள்கிட்ட பயங்கரமான வரவேற்பை பெற்றுட்டு வருது. மாமியார் மருமகள் சண்டை, குடும்ப சண்டை, இந்த மாதிரி வழக்கமான கதைக்களத்தை கொண்ட சீரியல்களோட கொஞ்சமே வித்தியாசமான கதைக்களத்தோடையும் இளசுகளை கவர்ற வகையிலையுமே பார்த்தீங்கன்னா இப்போ சீரியல்கள் ஒளிபரப்பாகிட்டு வருது. சன் டிவியில் தொண்ணூறுகளில் கலக்குன நடிகை ரேவதியினுடைய ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இப்போது பயங்கரமாக இணையத்தில் வைரலாகிட்டு இருக்குது. ஒரு காலத்தில் சன் டிவி அம்மி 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 மிதித்து அந்த மெட்டி ஒலி பாடலை கேட்டாலே போதும், உடனே தாய்மார்கள் எல்லாருமே டிவி பக்கம் போய் ஆஜராயிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஹிட் சீரியலாக இந்த மெட்டி ஒலி சீரியல் இருந்துச்சு. ஸோ இந்த கதையில் வந்த ஐந்து அக்கா தங்கைகளில் ஒருத்தவங்களாக நடித்தவங்க தான் நடிகை ரேவதி. ஸோ மெட்டி ஒலி சீரியல் மூலியமாக பிரபலமான ரேவதி தொடர்ந்து கோலங்கள், நிம்மதி, கிரிஜா எம்ஏ இந்த மாதிரியான நிறையவே சீரியல்களில் முக்கியமான கேரக்டரில் நடிச்சிட்டு வந்தாங்க. ஞானமுருகன் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்ச ரேவதிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகன் அண்ட் ஒரு மகள் இருக்கிறாங்க. இப்போது நடிகை ரேவதியினுடைய லேட்டஸ்ட் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் வெளியாக, அட இது நம்ம ரேவதியா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பலருமே பயங்கர அதிர்ச்சியாக கேட்டு வராங்க. Because அவங்களுடைய ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா பாய்கட் பண்ணிவிட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்த ரசிகர்கள் பலருக்குமே கண்டிப்பாக இது ஒரு அதிர்ச்சி அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.